ஏய் சொன்னேன் லூசு, நீ எனக்கு பதிலே போடல.
சுடியும்.
இதுல நீ எனக்கு பதிலே சொல்லலடி.
ஏய் அதான் நேத்து சொல்லிட்டேன்மேடி, அதான் போன்லயே சொல்லிட்டேனேடி. அப்புறம் என்ன?
அதனால சரி சரி விடு, சேம் சேம் தான்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு இந்த விளாக்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரம்யாவை தான் வந்து பார்க்க வந்திருக்கேன்.
ம்
ஸோ நாங்கள் வந்தது வந்துட்டு மேடம் தான் வந்து என்னை பிக்கப் பண்ணாங்க. ஸோ அவங்க டூ வீலர்ல. ஆமா,
இதான் என்னோட டூ வீலர் சாவி.
நாங்கள் வந்துட்டு ஜூஸ் குடிக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஆமா,
ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா என்ன ஜூஸ் வரல.
எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்.
பெரம்பலூர்.
மேடம் வந்து பெரம்பலூர் தான். ஸோ மேடம் யார் பக்கம் வந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன். ஊசி ஃப்ரீ. ஆமா தானே?
ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. ஆமா,
ஆமா, ஊசி ஃப்ரீ. அதே மாதிரி கட்டு போடுறதுக்குமே ஃப்ரீ தான். ஸோ எல்லாருமே வந்துருங்க.
வந்துருங்க, எல்லாருமே வந்துருங்க.
அடுத்து இன்னைக்கு டே ஃபுல்லா இவளோட தான்.
எஸ், இன்னைக்கு ஃபுல்லாக என்னோட தான் இருப்பான்.
மேடம் வந்து நம்மளை எங்கெங்க கூட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகே.
பார்க்கலாம். ஓகே, இருந்தோம் ஜூஸ் வந்துருச்சு.
பாருங்க, ஊத்திடுச்சு.
பாருங்க, தெரியாம ஊற்றிட்டோம், பட் தொடச்சிருவோம். அப்படியெல்லாம் போட்டுட்டாங்க.
கண்டிப்பா இவ வாய்ஸ் வந்து கேட்காது, ஏன்னா மியா மியான்னு தான் கேக்குச்சு.
இங்க வச்சிருக்கு வச்சிருக்கு.
நான் வரும்போதே எனக்கு பூ வாங்கி வச்சுட்டா. ஸோ ரொம்பவே எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவள் ஆசையாக வச்சு விட்ட பூ என் தலையில் நிற்கவே இல்லை. ஏன்னா ஒரே ஒரு ஸ்லைடு மட்டும்தான் இருந்துச்சு. அது எனக்கு எப்போவுமே பூ மட்டும் நிற்கவே நிற்காது. ஆனாலும் இந்த பூவை நீ போகிற வரைக்கும் வச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடி எடுத்து பூவை நல்லா திணிச்சு என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தி என்னை வச்சு விட்டுட்டா. நான் வீட்டுக்கு வர்ற வரைக்குமே அந்த பூ என் தலையில் தான் இருந்துச்சு.
இவள என்ன பண்றதுனே தெரியல. சவனேன்னு அந்த குழந்தை மட்டும் விளையாண்டுட்டு தூங்கிட்டு இருந்த குழந்தைய தூக்கி எழுப்பி விட்டுட்டேன். ஐயோ பாவம்.
ஏய், இந்த சக்கரம் நல்லா இல்லக்கா. என்ன வலி அது முன்ன நல்லா இருந்துச்சு, இப்ப என்ன தெரியல. அந்த இது வேறே கொடுத்தாலும் அது என்ன வலிக்குது. சக்கரான் ஃபேஸ் வாஷ் நல்லா இருக்கும், இது வேற கலர், நல்லாவே இல்லை.
நான் எதுவுமே யூஸ் பண்ணல.
அப்படியே எதுவும் யூஸ் பண்ணலன்னு போய் சொல்லாத. நான் சொல்ற ஃபேஸ் வாஷ் வந்து எதுவும் யூஸ் பண்ண போறேன். அப்புறம் தான் ஆர்டர் பண்ணேன்.
நான் எங்க வச்சிருக்கேன்? மைசூர் சாண்டல் சோப்பும் ஃபேர் அண்ட் லவ்லியை தவிர எதுவுமே போட மாட்டேன். அங்க பாருங்க, அழ விட்டுட்டு தூங்கிட்டு இருந்த குழந்தைய அழ விட்டுட்டு எப்படி சிரிச்சிட்டு இருக்கு பாருங்க.
அதே ரிட்டன் நீ திரும்ப நம்மளை பார்க்கறவங்கன்னா பைத்தியம் நினைப்பாங்க.
பெரம்பலூரா சுத்தி காமிங்கன்னு சொன்னா பெரம்பலூரையே சுத்தி சுத்தி காமிச்சிட்டு இருக்காங்க. பாப்கார்ன் சாப்பிடுறியா?
ஓகே வாடி, பாப்பாலாம் வேணாண்டி.
கொய்யாக்கா சாப்பிடுறியா?
No no no.
சாப்பிடுறியா? ஏய் ஆமாண்டி, நிறைய இருக்கு.
அழகா இருக்கும்டி. நீ வேணா முன்னாடி படி, நான் இருக்கிறேன். லைட்டா சும்மா திரும்பி பாக்குற மாதிரி இருக்கு.
அதுக்கு இன்னும் பெரம்பலூர் தான். ஆமா, ஒயிட் ஹவுஸ் ஆமாடி. கீத்து பார்த்தீங்கன்னா நம்ம பெரம்பலூரை சுற்றி பார்க்க போகிறோம். காலையிலேருந்து நான் சுற்றி காமிச்சிட்டு இருக்கேன். இதாண்டி நம்ம கடை.
இதுவா?
இதாண்டி எடுக்க போகிறோம்.
இதுவா?
ம், ஒயிட் ஹவுஸ். நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேன்.
ரம்யா கூட்டு போற கடைக்கெல்லாம் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலா அவ வந்து எனக்கு பெரம்பலூர் சுத்தி காமிக்கிறாளா இல்ல நான் அவளை சுத்தி காமிக்கிறேனான்னு தெரியல.
நீ தாண்டி எனக்கு சுற்றி காமி.
ஆமா, ஆக மொத்தத்துல இப்போ ஒரு கடைக்கு வந்திருக்கோம். பார்க்கலாம்.
பாக்குறோம் பாப்பா. நம்ம வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். முன்னாடி கீத்து. ஆனால் பெரம்பலூரை வந்து நான் அவளுக்கு சுற்றி காட்டல, அவள் தான் எனக்கு சுற்றி காமிச்சிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் சேர்த்து.
இப்படி இரு.
ஓகே ஓகே, கடை கடையா ஏறி இறங்குற பாப்பா. ஓகேவா?
கலர் ஓகே தான், அந்த மாதிரி கான்ட்ராஸ்டா. இங்க வந்து நாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு பெரிய காமெடி நடந்துச்சு.
சரி,
நகை கடையில நம்ம எவ்வளவு காசு கொடுத்து நகை வாங்குறோமோ அதோட வேல்யூ தெரியாது. ஆனா அந்த சூட்கேஸ் தரல, பர்ஸ் தரலன்னு சொல்லி சண்டை போடுவாங்க. அத மாதிரிதான் இன்னைக்கு வந்துட்டு நம்ம ரம்யா பண்ணது. என்ன பண்ணான்னு கேட்டா, எங்களுக்கு நாங்க வாங்கின எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே வந்துட்டு ஒரே ஒரு குச்சி பை போட்டு கொடுத்தாங்களா, எனக்கு இன்னொரு பையன் வேணும்.
அவதான் ரெண்டு பேரும்.
நாங்க கேட்டதுமே அவங்க வந்துட்டு 2 பை கொடுத்துட்டாங்க. ஸோ நாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஏய், ராஜேஷ் ஸ்டோரை காமிச்சிருங்க.
ஆமா, நாங்க இப்ப பெரம்பலூர்ல எங்க வாங்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எஸ், இங்கதான் வந்துட்டு இதான் எங்களோட ஃபேவரட் கடை.
நம்ம ராஜேஷ் ஸ்டோர்.
போலாமா? எப்படி போனோம்?
இப்படி வா பாப்பா.
இப்ப
ஐயோ,
சாவி எடுத்துட்டு நாங்க கிளம்பிட்டோம். அடுத்து வந்து எங்கேயோ கூட்டு போறா, எங்க போறான்னு பாக்கலாமா?
3 ரூபாய் கடைக்கு.
எங்க கடைக்கு போறோம்?
3 ரூபாய் கடை.
இது எங்க இருக்கு?
அதோ.
இவ மட்டும் எதை காமிச்சாலும் அதோ அதோன்றா. இவளுக்கு தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? 50% தான் போட்டிருக்கு.
ஆமா, நம்ம மூன்றாவது தான் போறோம். இதாண்டி காட்டுறீ. ஆமா, இதாங்க பெரம்பலூரோட 3 ரூபாய் கடை.
ஸோ இந்த கடையோட பேர் வந்துட்டு 3 ரூபா கடையா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தத்தில் 3 ரூபா கடைன்னு சொல்லி தான் கூப்பிட்டு போனா. ஸோ நானுமே என்ன எதிர்பார்த்தேன், ஒரு வேளை எந்த திங்ஸ் எடுத்தாலும் 3 ரூபா போல் அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் அதுதான் தப்பு. பட் அங்கே வந்து பொருளுக்கு ஏற்ற மாதிரி தான் ரேட்டு. ரேட்டுமே வந்துட்டு இப்போ ஒரு வேளை ஸ்டார்டிங்கில் வந்துட்டு 3 ரூபா கடை அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணியிருப்பாங்க நானாகவே நினைக்கிறேன். ஸோ அங்கே இருக்க எல்லா திங்ஸுமே வந்துட்டு எல்லாமே அழகாக இருந்துச்சு. எனக்கு அந்த குட்டி குட்டியாக ஜிமிக்கி தோடுலாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் எங்கள் 2 பேருக்கும் அங்கே எதுவுமே வாங்க முடியல. ஏன்னா நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்துட்டு அங்கே எதுவுமே இல்லை.
அம்மாவுக்கு மட்டும் வளையல், கிளிப்பு வாங்கிக்கிட்டு எங்கள் 2 பேருக்கும் பேண்டு மட்டும்தான் நாங்கள் வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் 2 பேரும் வாங்கிட்டு டைம் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்துட்டு 4 மணி ஆயிடுச்சு அங்கேயே. ஸோ நான் ரிட்டன் வரணும் அப்படின்றதுக்காக கடகடன்னு ஓடியாந்து வந்துட்டு மகளிர் பஸ் வந்துச்சு. அதனால நாங்கள் ஃப்ரீ பஸ்ஸில் 2 பேருமே ஏறிட்டோம்.
இப்போ வந்து நம்ம எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கீத்து வந்து பஸ் ஏற்றி விடணும்.
இங்க
அங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா பஸ்ஸுமே இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு சென்னை பஸ்ஸுன்றதுனால ஃபஸ்ட்டு வந்து லாங் ட்ராவல் பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள தான் முதல்ல ஏற்றுவாங்க போல இருக்குது. ஸோ எனக்கு வந்து 1 ஹவர் ட்ராவல் தான். அதனால் சொல்லிவிட்டு அந்த டிரைவரும் கண்டக்டரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து போகக்குள்ள தான் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வந்துட்டு எதுக்கு இவங்க இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரில. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வரக்குள்ளேயே நின்றுட்டு தான் வந்தேன், எனக்கு கால் வலிக்குதுன்னு சொன்னதுமே போக்குள்ள நீ எப்படியாவது உட்காந்துட்டு போகணுன்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு அவங்களுக்கு தெரியாமலே நீ முதல்ல ஏறு ஏறு அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் வந்துட்டு எனக்கு மட்டும்தான் ஒரே ஒரு சீட்டு கிடச்சிருந்துச்சு. ஸோ எல்லாமே சீட்டு ஃபுல்லாகிருச்சு. என்னை ஏற்றி விட்டுட்டாலேஞ்சு நான் போகிற வரைக்கும் அங்கேயே நின்று நீ பார்த்து போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். ஒன் டே ஃபுல்லாக. ஆனால் 2 பேரும் ஒன்றா இருந்தாலும் அந்த பிரிகிற நேரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அவளுமே வந்துட்டு அவங்க சாரோட பையனுக்கு வந்துட்டு பர்த்டே ஃபங்க்ஷன் அங்கே போகணுன்றதுனால அவளுக்குமே டைம் ஆயிடுச்சு. ஸோ எனக்குமே டைம் ஆயிடுச்சு. எங்களோட டே வந்துட்டு இன்றைக்கி இப்படி தான் போச்சு. ஆனால் நான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணேன். பஸ் ஏறினதுக்கப்புறம் தான் எனக்குமே ஃபீல் ஆயிடுச்சு. நான் போகிறேன்னு சொன்னதுமே அவளுக்குமே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக போச்சு. ஸோ ஓகே, எங்களுக்கு வந்து இன்னைய டே இப்படி தான் போச்சு.
ஏய் நீ பாத்து போ.
ரொம்ப என்ஜாய் பண்ணனா என்னன்னு தெரியல. ஆனால் நாங்கள் 2 பேரும் ஒன்றா இருந்ததுனால ரொம்பவே சந்தோஷமாக இருந்தோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை வந்து பிரியக்குள்ளே நீங்கள் யாரெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கஷ்டமான ஒரு நிலையை வந்துட்டு யோசிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சொல்ல தெரியல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.